தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الله وبركاته. الحمد لله الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الهدى أما بعد. அல்லாஹுடைய அழப்பெரும் கருணையால் கிருபையால் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை நெருங்கி இருக்கக்கூடிய நாம் ரமலானை அடைவதற்குண்டான நற்பாக்கியசாலிகளாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். பொதுவாகவே நம்முடைய தீனுல் இஸ்லாத்தை பொறுத்தவரை அமல்கள் செய்வதில் எவ்வளவு முக்கியத்துவம் வழங்கப்பட்டிருக்கிறதோ அதில் ஒருபடி மேலாக செய்யக்கூடிய அமல்களை அறிந்து புரிந்து அதன் சட்டதிட்டங்களை தெரிந்து செய்வதைத்தான் நம்முடைய மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா நாம் எப்படி அமல் செய்ய வேண்டும் என்று எடுத்து எம்புகின்ற போது அதிகமாக அமல் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்வதற்கு பகரமாக அஹ்சனு அமலா, உங்களிலே யார் அழகாக அமல் செய்கிறீர்கள் என்பதைத்தான் அல்லாஹ் வெளிப்படுத்தி பார்க்க விரும்புகிறான் என்று குர்ஆன் பேசியிருக்கிறது. அப்படியானால் ஒரு அமலை அழகாக செய்வது என்றால் என்ன பொருள்? ஒருவன் தொழுகைக்காக வருகிறான், ஒரு இரண்டு ரக்காத் தொழுகையை அவன் அழகாக தொழுவது என்று சொன்னால் அவனுடைய புத்தாடையை அணிந்து நறுமணங்களை எல்லாம் பூசி புதிய முசல்லாவை விரித்து தொழக்கூடிய தொழுகைக்கா அழகான அமல் என்று சொல்ல வேண்டும்? இல்லை. அப்படிப்பட்ட ஒன்றை அழகான அமல் மார்க்கம் சொல்லல. அப்ப எதை அழகான அமல்? அக்மலு அமலா, பரிபூரணமான அமல் தான் அழகான அமல். அப்போ நாம் தொழுவதாக இருந்தாலும் இன்ன பிற அமல்களை செய்வதாக இருந்தாலும் அமல்களை செய்வது மாத்திரமல்ல, அதனுடைய ஃபர்லுகளை, வாஜிபாத்துகளை, சுன்னத்துக்களை, எல்லா நியதிகளையும் தெரிந்து புரிந்து அதன் அடிப்படையில் செயல்படுவதுதான் ஒரு ஈமான் கொண்ட மனிதனுடைய அடிப்படை அம்சம்.
நோன்பினுடைய விஷயத்தில் ஒரே ஒரு ஹதீஸ், அதை மாத்திரம் இங்கே நினைவு கூறி நான் என் முன்னுரையை முடிவு செய்து கொள்கிறேன். ஹதீஸ் ஷரீஃபில் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து எம்புகிறார்கள், மல்லம் யதா கௌல ஸூரி வல் அமலி பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ அன் யதா தஆமஹு வ ஷராபஹு அவ் கமா கால அலைஹிஸ்ஸலாம். எவரொருவர் கெட்ட பேச்சுக்களையோ அல்லது செய்கைகளையோ விட்டுவிடவில்லையோ, மனிதனுடைய காரியங்களில் அது நலவாக இருக்கட்டும் அல்லது தீமையாக இருக்கட்டும், அதனுடைய வெளிப்படுதல் முறை என்பது ஒன்றோ சொல் அல்லது செயல், இது ரெண்டு தான். அப்ப இந்த இரண்டையுமே ஒரே வரியில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளடக்கி விட்டார்கள். எவரொருவர் கெட்ட மானக்கேடான கீழ்த்தரமான சொல்லையும் செயலையும் விட்டுவிடவில்லையோ, இதோட இந்த ஹதீஸை முடிக்கல, அடுத்த வார்த்தை சொல்றாங்க, ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ அன் யதஅ தஆமஹு வ ஷராபஹு. அவர் சாப்பிடாமல் இருப்பதால் குடிக்காமல் இருப்பதால் அல்லாஹ்விற்கு எந்த தேவையும் நிறைவேற்றிடவில்லை என்று இந்த ஹதீஸ் சொல்கிறது. அப்ப நல்லா அந்த ஹதீஸை கவனிங்க. உண்மையிலேயே அந்த ஹதீஸுக்கு வாசகம் நாம் புரிந்து வைத்திருக்கும் அடிப்படையில் அமைந்திருக்குமேயானால் எப்படி இருக்கணும்? யார் நோன்பு வைத்த நிலையில் கெட்ட செயலை விடலையோ அவர் நோன்பு வைக்கிறதுனால பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி இருக்கலாம். அதான் அந்த ஹதீஸுடைய கருத்து. ஆனா ரசூலுல்லாஹ் பயன்படுத்தின வார்த்தை என்னண்டா, அதை நோன்புன்ற பட்டியலையே கொண்டு வரல. அதான் அந்த ஹதீஸுடைய விஷயம். அவர் நோன்பு வைத்து பிரயோஜனம் இல்லை என்ற வார்த்தையை சொல்லல. ரசூலுல்லாஹ் பயன்படுத்திய வார்த்தை அவர் சாப்பிடாமல் இருப்பதால் குடிக்காமல் இருப்பதால் எந்த பயனும் இல்லை. அப்ப அவர் வைத்திருப்பது நோன்பு என்ற பட்டியலையே வராது. அப்ப நம்ம நோன்புன்னா என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? சஹரிலே இருந்து இஃப்தார் வரை சாப்பிடாமல் இருப்பது, குடிக்காமல் இருப்பது, பகல் நேரத்தில் நோன்பின் காலத்தில் கணவன் மனைவி ஒன்று சேராமல் இருப்பது, இது மூணும் தான் நோன்பினுடைய பகல் நேரத்தின் ஹராம் என்று நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் இந்த இரண்டை விட்டிருந்தும் ஒருவர் நோன்பினுடைய முறைகளை பேணாமல் நோன்பு வைத்தால் அதை நோன்புன்ற லிஸ்டையே ரசூலுல்லாஹ் கொண்டு வரல. அவர் நோன்பு வைக்காததுனால, அவர் நோன்பு வைத்திருப்பதால் பலன் இல்லை என்று சொல்றதுக்கு பகரமா அவர் சாப்பிடாம இருக்கிறதுனால பலன் இல்லை என்று சொல்றாங்கண்டா, நாம் வைக்கக்கூடிய அமல் அது நோன்பாக இருக்கட்டும், தொழுகையாக இருக்கட்டும், எந்த அமலாக இருக்கட்டும், செய்யும் அமலை மார்க்கம் சொன்ன விதிமுறைகளை அறிந்து புரிந்து செய்வதன் மூலமாகத்தான் அந்த அமல் அல்லாஹ்விடத்தில் மக்பூலியத்தை பெறக்கூடியதாக ஆகி போகும். நாம் தொழுவது நன்மை என்று தான் விளங்கி வைத்திருக்கிறோம். ஆனால் குர்ஆன் சொல்கிறது, ஃபவைலுல் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு வயல் என்ற நரகம் என்கிறது. தொழுகைன்றது நன்மைன்னு தெரிஞ்சிருக்கும், ஆனால் குர்ஆன் சொல்லுது தொழுபவர்களுக்கு வயல் என்ற நரகம். அதற்கான காரணத்தை பின்னால் குர்ஆன் விளக்கி தருகிறது. தொழுகையிலே பொடுபோக்காக இருப்பார்கள், முகஸ்துதிக்காக செய்வார்கள். இதுவெல்லாம் எதை நமக்கு சுட்டி காட்டுதுன்னா, சட்ட முறைகளை பேணாது செய்யப்படக்கூடிய அமல்கள் நம்மை பொறுத்தவரையில் அது கணக்கில் எடுக்கலாமே தவிர அல்லாஹ் ரசூலின் அடிப்படையில் அது கணக்கில் ஆகாது என்பதைத்தான் குர்ஆனும் ஹதீஸும் பல்வேறு விஷயங்களை நமக்கு கோடிட்டு காட்டுகிறது. எனவே இந்த சபையை, இந்த அரங்கத்தை ஏற்பாடு செய்ததனுடைய மிக முக்கிய நோக்கம் அதுதான். எதிர்வரக்கூடிய ரமதான் முப்பது மாபெரும் பொக்கிஷ பையை அல்லாஹ் நம் கரத்தில் கொடுக்க இருக்கிறான். அல்லாஹ் தரக்கூடிய அருட்கொடையை அனுபவிக்க இருக்கிறோம். அனுபவிக்க தயாராகக்கூடிய நாம் அதற்கான முறைப்படி தயாராகும் போதுதான் அது உண்மையிலேயே பொக்கிஷமாக பயன்படுத்த தகுந்ததாக மாறி போகும். அல்லாஹு தாலா அத்தகு நல்ல வாக்கியத்தை நம் அத்துணை பேருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.